Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் அகத்தீஸ்வரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் பெருமாள்புரம் அங்கன்வாடி மையத்திற்கு அகத்தீஸ்வரம் ஒன்றிய செயலாளர் பாபு அவர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கினார். இந்நிகழ்வில் கன்னியாகுமரி நகர்மன்ற தலைவர் குமரி ஸ்டீபன், தலைமை செயற்குழு உறுப்பினர் பார்த்தசாரதி, கொட்டாரம் பேரூராட்சி துணைத் தலைவர் விமலாமதி, முன்னாள் தலைவர் யோபு, ஊர் தலைவர் நாதன் மற்றும் ராஜகோபால், பிரேமானந்த், நிசார், அன்பழகன், ஜான்சன், ஜானி, வினோத், கங்காதரன், அறிவழகன், வரலட்சுமி, பகவதி தேவி, செல்வலட்சுமி, கார்மல், பிரபு, செண்பகம், சந்திரகலா, சைலா, தேவிகி மற்றும் கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நவீன தமிழ்நாட்டை கட்டியமைத்த சிற்பி, முன்னாள் முதலமைச்சர், 5 முறை தமிழ்நாட்டை ஆண்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை முழுவதும் அர்ப்பணித்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு அகஸ்தீஸ்வரம் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் கொட்டாரம் பேரூராட்சிக்குட்பட்ட பெருமாள்புரம் அங்கன்வாடி மையத்திற்கு இன்றைக்கு பள்ளி குழந்தைகளுக்கு இருக்கைகளும் மதிய உணவும் வழங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி நம்முடைய அங்கன்வாடி பணியாளர்களுடைய கோரிக்கையினை ஏற்று அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை நவீன முறையில் நல்ல முறையிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதியார் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க முன்னாள் முதலமைச்சரின் பிறந்த நாளை நம்முடைய வளர்ச்சி நாளாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அந்த அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க ஒன்றியம் முழுவதும் நாங்கள் சிறப்பாக கொண்டாட முடிவெடுத்திருக்கிறோம். கடந்த வாரத்தில் கூட கன்னியாகுமரியிலே ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுபோல் அனைத்து பகுதிகளிலும் இந்த தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
அப்புறம் ஊர் சார்பாக எங்களுடைய ஸ்ரீ விலாஸ் படிப்பகத்தில் படிப்பதற்கு ஒரு கோரிக்கை அண்ணன் ஒன்றிய செயலாளர் அகஸ்தீஸ்வரம் திரு பாபு அவர்கள் அண்ணனிடம் கோரிக்கை வைத்தேன். அந்த அண்ணன் உடனே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று எங்களிடம் கேட்டார்கள். அதற்கு நான் இப்படி படிப்பகத்தில் ஒரு 30 பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னு அதுக்கு கொஞ்சம் சேர் அரேஞ்ச் பண்ணி தாருங்கன்னு கேட்டேன். அதை உடனே மனமுகர்ந்து ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அதற்கு மேலாகவே செய்து தந்தார். பிள்ளைங்களுக்கு உணவளித்து, லட்டளித்து, சேயரு மாதிரி உங்களுக்கு என்னதான் தேவை என்றால் என்னிடம் கேளுங்கள் என்றும் சொன்னார்கள். அதற்கு எங்கள் ஊர் சார்பாகவும் என் சார்பாகவும் ஊர் தலைவர் சார்பாகவும் மனமார நன்றியை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.